இயேசுவினுடைய பொறுமை. அப்போ பிலாத்துக்கு முன்பாக அவர் அப்படி பேசினார். அப்போ பிலாத்து தான் எல்லாரும் உன்னை ராஜான்னு சொல்றாங்க, அப்படியா அப்படின்னு சொன்னா, நீ சொல்லுகிறபடிதான் அப்படின்னு சொன்னார். அவர் சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல இருந்தார். தனக்கு எதிராக எல்லாரும் குற்றச்சாட்டு சொல்லும் போது தன்னுடைய நியாயத்தை அவர் ரூபிக்க விரும்பவில்லை. அவர் அமைதியாய் நின்றார். அவ்வளவு பொறுமையானவர். அவருடைய முடியை பிடித்து இழுக்கும் போது, அப்படி அவரை பாடுபடுத்தின போது அவர் பொறுமையாய் இருந்தார். பாடுபடும் போது அவர் பயமுறுத்தவில்லை. அவரை கஷ்டப்படுத்தும் போது அவரை அவங்கள மறுபடியும் திட்டவும் இல்லை. ஸ்தோத்திரம். அவர் பொறுமையாய் இருந்தார். இப்படிப்பட்ட விபரீதங்களை எனக்காக உங்களுக்காக அவர் சகித்தார். கிறிஸ்துவின் பொறுமை உங்களுக்கும் எனக்கும் அவசியமா இருக்கிறது. பொறுமை என்ற சொல் சும்மா வெறுமையான ஒரு சொல் அல்ல. கிறிஸ்துவின் பொறுமை என்று சொல்லும் போது ஒருத்தங்க நம்மளை ஒரு அடி அடிச்சாங்கன்னா பொறுமையா இருப்போம், ரெண்டு அடி அடிச்சாங்கன்னா சத்தம் போடுவோம், மூன்று அடி அடிச்சாங்கன்னா மூணாவது அடி அடிக்கும் போது அவங்களை நம்ம எதிர்த்து பேச எதிர்த்து நிற்க ஆரம்பிப்போம். ஆனால் எல்லாவற்றிலும் அவர் பொறுமையா இருந்தார். பொறுமைதான் நம்மை பூரணப்படுத்தும். ஸ்தோத்திரம். ஒரு பூரண மனுஷன் என்று சொன்னால் அவன் பொறுமையா இருக்கணும். ஸ்தோத்திரம். நம்முடைய உபத்திரவத்துல நம்முடைய பொறுமை வெளிப்பட வேண்டும். நம்முடைய ஜபத்துக்கு பதில் வரல அல்லது தாமதிக்குது அல்லது நம்ம நினைச்ச பதில் வரலன்னா அதுல நம்முடைய பொறுமை விளங்க வேண்டும். கிறிஸ்துவின் பொறுமையை வெளிப்படுத்தணும். ஸ்தோத்திரம். தேவ வசனத்தின்படி பலன் கொடுக்கறதுல, தேவ வசனத்தை கேட்கிறோம், அதன்படி நம்ம வாழ்ந்து பலன் கொடுக்கறதுல பொறுமையா இருக்கணும். தேவ வசனத்தை நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, அதன்படி வாழ முற்படுவோம். உடனே அதற்குரிய ரிசல்ட் வந்துடணும், உடனே அதற்குரிய ரிவார்டு வந்துடணும்னு சொல்லி பார்க்கக்கூடாது. நீங்க ஒரு விதையை போய் உங்க தோட்டத்துல போடுறீங்க, ஒரு வெண்டைக்காய் செடியோட விதையை போடுறீங்க, நாளைக்கே போய் வெண்டைக்காய் செடி முளைச்சு அதுல வெண்டைக்காய் வந்துடணும்னு பார்க்க முடியாது. விதையை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றொன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து சில மாதங்கள் கழிச்சு தான் அதுலேருந்து பூ வந்து அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வரும். அதில் பூச்சி வராமல் காத்துக்கொள்ளணும், அதில் எந்த மிருகங்களும் வந்து கடிச்சிட்டு போகிறாங்க பார்த்துக்கணும், இப்படி பாதுகாக்கணும். அதே போல தான் வசனத்தை கேட்டு அதை கை கொள்ளுவோம். ஸ்தோத்திரம். பொறுமையா இருங்க, அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்குமோ. அப்போ பொறுமையா இருந்துருவோம். நாளைக்கே போய் அதற்கான ஃப்ரூட்ஸ் வந்துருச்சா அப்படின்னு பார்க்க முடியாது. நீங்கள் வசனத்தை கை கொள்ளுவதற்கான பலன் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு நீங்க பொறுமையா இருக்க வேண்டும்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.photopraiseministries.org.